வணக்கம். கஜா டிவி தென் தமிழக முக்கிய செய்தி. தியாகங்களை வரலாறாக கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூறாவது ஆண்டு நிறைவு தின பொதுக்கூட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆரல்வாய்மொழி பாரதியார் நினைவு கலையரங்கத்தில் ஆரல் நகர செயலாளர் அருள்குமார் தலைமையில் சுப்பிரமணியம், குருசாமி, சுந்தரம், செல்வராஜ், நாகர்கோயில் மாநகர செயலாளர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தோவாளை தாலுகா செயலாளர் கல்யாண சுந்தரம் வரவேற்புரை ஆற்றினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் குமரி மாவட்ட செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் துவக்க உரையாற்றினார். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாநில தலைவர் எஸ் கே கங்கா, மாவட்ட துணைத் தலைவர் பகவதி, ஏஐபிஎஃப் மாநில துணை செயலாளர் பேராசிரியர் சுந்தரம், சிபிஐ மாவட்ட துணைத் தலைவர் அனில்குமார், மாவட்ட பொருளாளர் தாமரை சிங், மாவட்ட குழு செல்வராணி ஆகியோர் கருத்துரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் மாநில செயலாளர், இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் சிபிஐ மாநில குழு உறுப்பினர் மு கண்ணகி அவர்கள் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பழுதான நகர சாலைகளை சீரமைக்க கோரி நடைபெற்ற நாற்று நடும் போராட்டத்தில் கைதாகி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட சிபிஐ கட்சி தோழர்களை பாராட்டி கௌரவப்படுத்தினார்கள். மேலும் பாலன் இசைக்குழுவின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் சுரேஷ் மேசியதாஸ் நன்றியுரையாற்றினார். பொதுக்கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்கள் தோழியர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
தியாக வரலாறு படைத்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூறாம் ஆண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் இன்றைக்கு ஆரல்வாய்மொழியில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மக்களுக்கான விடுதலைக்கான உரிமைக்கான போராட்டத்தில் நூறாண்டு காலம் அது படைத்த சாதனைகளை, அதனுடைய போராட்டங்களினால் மக்களுடைய வாழ்வாதார உரிமைக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கான தொடர் போராட்டங்களை நடத்திய போராட்டங்களில் பங்கெடுத்து ரத்தம் சிந்தி இன்னுயிர் நீத்து தூக்குக்கயிறை முத்தமிட்டு துப்பாக்கி குண்டுகளை சுமந்து நெஞ்சிலே சிறை கொட்டடியில் விஷப்பால் கொடுத்து கொல்லப்பட்ட தூக்குக்கயிறை முத்தமிட்ட தியாகிகளின் வரலாறுகளை நினைவு கூர்ந்து எதிர்காலத்தில் மக்களுடைய வாழ்வாதார உரிமைக்காக நடத்திய போராட்டங்களை தீவிரப்படுத்தி மத்தியிலே மக்களுக்கு எதிரான கொள்கைகளை கொண்டிருக்கிற மோடி ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டிய அந்த பணியை நடத்துவதற்கு கூர்தீட்டுகிற, தெளிவுபடுத்துகிற, மக்கள் மக்களை ஒன்று திரட்டி போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவதற்கான உத்வேகத்தை பெறுகின்ற தினமாக இன்றைய தினம் இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். தியாக வரலாறை நினைவு கூர்வதோடு மட்டுமல்லாமல் அந்த தியாகிகளினுடைய வழியை பின்பற்றி அவர்கள் காட்டிய பாதையில் செங்கொடி ஏந்தி மக்களுக்கான போராட்டங்களை நடத்துவதற்கு சபதமேற்றிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்போ நெருங்கிட்டு வருது. இது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட பார்வை எப்படி இருக்கு?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டை, இறையாண்மையை, சுதந்திரத்தை போராடி பெற்ற மக்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கான போராட்டத்தில் மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளை, அமைப்புகளை, கட்சிகளை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தமிழகத்தில் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் அமரும், அமர்த்துவோம்.
இப்போ திருப்பரங்குன்றம் சம்பவத்தை பற்றி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட பார்வை எப்படி இருக்கு?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மதத்தால், ஜாதியால் மக்களை பிளவுபடுத்துகிற பிஜேபியினுடைய தொடர் நடவடிக்கை அது எல்லா மாநிலங்களையும் தேர்தல் வாக்கு திருட்டை நடத்துகிறது. அந்த தேர்தல்களில் தில்லுமுள்ளு நடத்துகிறது. அதை போன்று தமிழகத்திலும் மதத்தின் பெயரால், சாமியின் பெயரால் அந்த கலவரத்தை மூட்டுவதற்கான திருப்பரங்குன்ற நிகழ்வை தடுத்திருக்கிறது தமிழக அரசு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இது போன்ற மத சார்பு ஏற்படுத்துகின்ற அந்த மாதிரி நிகழ்வுகளை தடுப்பதற்கான நடவடிக்கையில் முழுமையாக திருப்பரங்குன்றத்தில் மட்டுமல்ல, எந்த குன்றத்தில் அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டாலும் தடுப்போம், தடுவது தடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம், அதற்கான போராட்டத்தை தொடர்வோம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.